வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சாய்பாபாவின் எளிமையான வாழ்க்கையை புரிய வைக்கும் யதார்த்தமான நம்பிக்கை மொழிகள். கஷ்டங்களை ஏன் எனக்கு மட்டும் இப்படி தருகிறீர்கள் என்று கேள்வி கேட்ட உன் மனதை பக்குவப்படுத்தி, கஷ்டம் உனக்கு மட்டும் வருவதில்லை, எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கும் அவரவர் வாழ்வில். உன் கஷ்டங்களுக்கு காரணம் என்னவென்று கேட்டாய். உன் கர்மவினை என்றேன். அதற்கு ஏன் இவ்வளவு துன்பம் என்று கேட்டபோது சிரித்துக்கொண்டே உனக்கு பதில் கூறினேன். செய்த உழைப்பிற்கான கூலிதான் இந்த உலகில் அனைவருக்கும் வழங்கப்படும் என்றேன். கஷ்டம் நம்மை நிலை தடுமாற வருவதே என வலியால் யதார்த்தமான உண்மை நிலையினை தெரிந்து கொள்ளாமல் பயந்து உன் கர்ம வினைக்கும் பக்குவம் இல்லாமல் பயந்து ஓடினாய். அறியாமையால் அதை மாற்ற உனக்குள் முழுவதுமாய் நான் சாய்பாபாவே வந்தேன். மேலும் உன்னை பக்குவப்படுத்த உன் ஆத்மாவாக நானே இருக்கின்றேன். நீயும் நானும் வேறு இல்லை என்ற நிலையை ஆத்மார்த்தமான அன்பினால் நம்பிக்கையினால் உணர்த்தினேன். பயப்படாதே, கலங்கி நிற்காதே, உன்னோடு நான் இருக்கின்றேன் என்றேன். நான் இவ்வளவு மனவலியை அனுபவிக்கின்றேன் என்றால் நான் செய்த கர்மவினை மற்றவரை எந்த அளவு பாதித்து இருக்கும் என்ற பக்குவ நிலை உணர்த்தலை உனக்கு ஏற்படுத்தினேன். இந்த சூழ்நிலை எதற்காக எவ்வளவு வலியாய் இருக்கின்றது என்ற கேள்விக்கு இதில் உன் வாழ்க்கைக்கு உதவும் பாடங்களையும் வாழ்க்கையில் நீ எப்படி இருக்க வேண்டும் வேண்டாம் என்பதையும் நீ உணரவே இத்தனையையும் நிகழ்த்தினேன். நீயும் உணர்ந்து பொறுமை காத்தாய். நம்பிக்கையுடன் நிலைமாறும் என்ற நிலையில் இந்த கஷ்டத்தை நாம் நினைத்தால் மாற்றலாம். அன்பினால், பணிவினால், தூய்மையினால், நேர்மையினால் என எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக கற்றுக்கொண்டே வருகின்றாய். பட்ட படிப்பை விட மேலானது வாழ்க்கையில் உள்ள நம்முடைய பாடங்களை நாம் படிப்பதுதான். புரிந்து கொண்டாய். நான் மாற வேண்டும் சாயி என குரல் கொடுக்கும் அளவிற்கு உன்னை நான் கொண்டு வந்து விட்டேன். இனிமேலும் ஏன் எதிர்மறையாய் நடப்பதை போன்ற எண்ணம் உனக்கு? ஒன்று எதிர்மறையானால் எல்லாம் அப்படியாகுமா என்ன? அவற்றிலும் உனக்கான நல்லதைத்தான் நான் உனக்கு வைத்து இருக்கின்றேன். நீ மாற வேண்டும் என்று நினைக்கும் ஆழமான நிமிடத்தில் இந்த பிரபஞ்சம் அதற்கான மாறுதல்களையும் அதற்கேற்றவாறு சூழ்நிலைகளையும் உருவாக்க ஆரம்பித்துவிடும். அதனால் நேர்மறையை உன் ஆன்மாவிலிருந்து உன் உள்ளத்திலும் அறிவிலும் கொண்டு வா. நீ என்னிடம் கேட்டு எதிர்பார்த்த வாழ்க்கையை விட அதிகப்படியான சந்தோஷங்களும் நிம்மதியும் நிறைவும் நிறைந்த வாழ்க்கை தான் நீ பெறப்போகின்றாய். அதனால் இனிமேல் நேர்மறையாய் சிந்திக்க பழகு. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பு பெற்ற என் பிள்ளை நீ. நீ நம்பிக்கையோடு இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணரும் நேரம் வரும். கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கையோடு இரு. ஓம் சாய்ராம்.